பயம். நம்ம எதிர இருக்கிறவங்க கிட்ட இந்த வார்த்தையை சொன்னா தெனாலி படத்துல வர கமலஹாசன் மாதிரி நிறைய அடுக்கிட்டே போவாங்க. இந்த பயத்தோட பரிணாம வளர்ச்சி கவலை. இந்த கவலையும் பயத்தையும் விட்டு வெளியில வந்துட்டோம்னா அங்கே சந்தோஷப்படுறதுக்கு ஆயிரம் விஷயங்களும் இருக்கும், நிறைய ஜாலியான விஷயங்களும் இருக்கும் அப்படின்றத ஒரு சின்ன கதை மூலமா உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். பயத்தையும் கவலையும் விட்டு ஒழிச்சிட்டு வெளியில வாங்க, உலகம் பறந்து விரிஞ்சிருக்கு, ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். ஒரு காட்டுல பலசாலியான சிங்கம் ஒண்ணு இருந்துச்சு. எப்ப பார்த்தாலும் கவலைப்பட்டுட்டே இருந்துச்சாம். எனக்கு இவ்வளோ பலம் இருந்தும், இரும்பு மாதிரி நகங்கள் இருந்தும், பற்கள் இருந்தும் என்ன உபயோகம்? கேவலம் இந்த காட்டு சேவல் கூவுற சத்தம் எனக்கு கொலை நடுங்க வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோட வாழ்க்கையை நினைச்சு அதுவே ரொம்ப துக்கப்பட்டுக்குச்சான். அப்படியே ஒரு நட நடந்து போவோம் அப்படின்னு போயிட்டு இருக்கிற நேரம் எதிரில் ஒரு யானை வந்தது. அதுவும் ரொம்ப கவலையோட தன்னோட காதுகளை முன்னாடியும் பின்னாடியும் ஆட்டிட்டே வந்துச்சு. அதை பார்த்த சிங்கம், ஹாய் ஜம்போ, உனக்கு என்னப்பா கவலை? யாருமே உன்னை எதிர்த்து ஃபைட் பண்ண மாட்டாங்க. உன் உடம்ப பார்த்தாலே எல்லா அனிமல்ஸும் பயந்து ஓடிருமே, பின்ன எதுக்கு நீ கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டுச்சு. அதுக்கு யானை, இந்த என் பக்கத்துல பறக்கிற இந்த குளவிய பார்த்துதான் எனக்கு பயம். இது என் காதுக்குள்ள நுழைஞ்சு என் காதுல கொட்டுச்சுன்னா அவ்வளவுதான், என் உயிரே போயிடும். அதுக்குதான் இந்த காதை இது காதுக்குள்ள போயிடாதபடி காதுகளை ஆட்டிக்கிட்டே கவலையோட நடந்துட்டு இருக்கேன்னு சொல்லிச்சான். அதை கேட்ட சிங்கம் யோசிச்சது, இவ்வளோ பெரிய உடம்ப வச்சிருக்கிற யானை கவலைப்படாதுன்னு நினைச்சோம், ஆனா அது கூட கவலைப்படுது. அப்படின்னா பூமியில இருக்க எல்லா உயிருக்குமே ஏதோ ஒரு கவலையும் பயமும் இருக்கதான் செய்யும். கவலைப்படுறதுனால வாழ்க்கை ஒன்றும் நமக்கு ஏற்ற மாதிரி மாறிடாதுங்க. அது மட்டும் இல்ல, கவலைப்பட்டு கவலைப்பட்டு நம்ம கண்ணை எதிர இருக்கிற ஜாலியான விஷயங்களை பார்த்து சந்தோஷப்படக்கூட முடியல. ஹம் இதை புரிஞ்சுக்கிட இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இனிமே நான் இந்த பயத்தையும் கவலையும் விட்டுட்டு ஜாலியா வாழ போறேன். ஹே ஹே ஹோ ஹோ அப்படின்னு கத்திட்டே ஓடிச்சான். இப்படிதான் நம்மளும் தேவையில்லாத பயத்துக்கு கவலைப்பட்டுக்கிட்டேவும் நம்மளோட நிமிஷங்களை நம்ம வாழ மறந்துடுறோம். So don't worry, be happy.